பஸ் லலித் கைது, பட்டாசு வெடித்து கொண்டாடிய மக்கள். வேலைவாய்ப்புக்காக தென்கொரியா செல்வோரின் எண்ணிக்கை அதிகரிப்பு. வவுணத்தீவில் வயல் நிலத்தில் மீட்கப்பட்ட வெடிப்பொருட்கள் அழிப்பு. நாட்டை விட்டு ஓடிய ஜனாதிபதி. மடகஸ்காரில் ஆட்சியை கைப்பற்றியது இராணுவம். நோர்வேயில் உள்ள வெனிசுலா தூதரகம் மூடப்பட்டது. சாதனைகள் குறித்து அதிகம் யோசிப்பதில்லை, ஜடேஜா அறிவிப்பு. குற்றவியல் குழு உறுப்பினரான பஸ் லலித் என்று அழைக்கப்படும் லலித் கண்ணங்கர துபாயில் கைது செய்யப்பட்டுள்ளார். பாரியளவில் ஹெரோயின் மற்றும் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட பஸ் லலித் துப்பாக்கிச்சூடு மற்றும் கப்பம் கோருதல் உள்ளிட்ட குற்றச்செயல்களோடு தொடர்புடையவர் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. சிவப்பு பிடியாணை அறிக்கை பிறப்பிக்கப்பட்ட பஸ் லலித் முன்னர் துபாயில் கைது செய்யப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டார். மேலும் அவரது மனைவி மற்றும் இரண்டு பிள்ளைகளும் துபாயிலிருந்து நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டனர். இவர் குறிப்பிட்ட சில தொழிலதிபர்களை கொலை செய்ததோடு பதினைந்து கப்பம் கோரிய சம்பவங்களுடனும் தொடர்புடையவர். மேலும் ஹங்வெல்ல, மீகுட மற்றும் கொஸ்கம பகுதியில் உள்ள தொழிலதிபர்கள் சிலர் பஸ் லலித்தின் அச்சுறுத்தல் காரணமாக அண்மையில் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறினர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கூடிய விரைவில் நாட்டுக்கு அழைத்து வரப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதற்கிடையில் பஸ் லலித் கைது செய்யப்பட்ட செய்தி அறிந்ததும் ஹங்வெல்ல உட்பட பல பகுதிகளில் உள்ள மக்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடியதாக தெரிவிக்கப்படுகிறது. நடப்பாண்டில் இதுவரை இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழு இளைஞர்கள் வேலைவாய்ப்புக்காக தென்கொரியாவுக்கு சென்றுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இந்த குழுவில் நூறு யுவதிகளும் அடங்குவதாக அந்த பணியகம் குறிப்பிட்டுள்ளது. அதன்படி உற்பத்தி துறையில் இரண்டாயிரத்து நூற்று தொன்னூற்றி ஏழு இளைஞர்களும், மீன்பிடித்துறையில் அறுநூற்று எண்பது பேரும், கட்டுமான துறையில் இருபத்தி மூன்று பேரும், விவசாய துறையில் இரண்டு பேரும் வேலைவாய்ப்புகளை பெற்றுள்ளார்கள். இதற்கிடையில் தென்கொரியாவில் வேலைவாய்ப்புகள் கிடைத்துள்ள மேலும் இருநூறு இளைஞர்களை இந்த மாத இறுதிக்குள் தென்கொரியாவுக்கு அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஆண்டு தொடக்கத்தில் இருந்து இந்த மாத இறுதி வரை கொரிய வேலைவாய்ப்புகளை பெற்றவர்களின் எண்ணிக்கை மூவாயிரத்தை தாண்டும் என்று எதிர்பார்ப்பதாக பணியகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கொரிய மொழி தேர்வுக்கான பரீட்சைக்காக முப்பத்து ஆறாயிரத்து நானூற்று எழுபத்தி ஐந்து விண்ணப்பதாரர்கள் பதிவு செய்துள்ளதாகவும் அந்த பரீட்சை எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இடம்பெற உள்ளதாகவும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவித்துள்ளது. மட்டக்களப்பு வவுணத்தீவு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கட்பக்கேணி வயல் பிரதேசத்தில் மீட்கப்பட்ட மோட்டார் குண்டுகள் உட்பட வெடிப்பொருட்களை இன்று நீதிமன்ற அனுமதி பெற்று விசேட அதிரடிப்படையினர் வெடிக்க வைத்து அழித்துள்ளதாக வவுணத்தீவு போலீசார் தெரிவித்தனர். குறித்த வயலில் ஞாயிற்றுக்கிழமை வேளாண்மை நடவடிக்கைக்காக வயலின் உரிமையாளர் உழவு இயந்திரம் மூலம் நிலத்தை பண்படுத்தும் போது நிலத்தில் புதைக்கப்பட்டிருந்த வெடிப்பொருட்களை கண்டு போலீசாருக்கு தெரியப்படுத்தினார். இதனையடுத்து போலீசார் விசேட அதிரடிப்படையின் குண்டு செயலிழக்கும் படைப்பிரிவை வரவழைக்கப்பட்டு புதைக்கப்பட்டிருந்த ஐந்து மோட்டார் குண்டுகள், ஒரு ஆர்பிஜி குண்டு மற்றும் பிளாஸ்டிக் பீப்பாய் ஒன்றில் ஆயுதங்களுக்கு பயன்படுத்தப்பட்ட தோட்டாக்களை மீட்டுள்ளார்கள். இவ்வாறு மீட்கப்பட்ட வெடிப்பொருட்களை நீதிமன்ற உத்தரவு பெற்று விசேட அதிரடிப்படையினர் அந்த பகுதியில் வெடிக்க வைத்து அழித்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். இதேவேளை குறித்த பிரதேசம் கடந்த காலம் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டில் இருந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தென்கிழக்கு ஆப்பிரிக்க நாடான மடகஸ்காரில் ஜனாதிபதி ஆண்ட்ரி ரஜோலினா அரசுக்கு எதிராக இளைஞர்கள் கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி போராட்டத்தில் குதித்தனர். ஊழல், வறுமை, மின்சாரம் மற்றும் தண்ணீர் தட்டுப்பாடு உட்பட பல்வேறு பிரச்சினைகளால் ஜென்சி தலைமுறையினர் தங்களது போராட்டத்தை கடந்த சில நாட்களாக தீவிரப்படுத்தினார்கள். இதில் பாதுகாப்பு படையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில் நடந்த மோதலில் இருபத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டனர். இளைஞர்களின் போராட்டத்திற்கு இராணுவத்தின் ஒரு பிரிவினர் ஆதரவு தெரிவித்தனர். ஜனாதிபதி மற்றும் அமைச்சர்கள் பதவி விலக வேண்டும் என்று அவர்கள் அழைப்பு விடுத்தனர். இதனால் இராணுவம் மூலம் ஆட்சியை கவிழ்க்க சதி நடப்பதாக ஜனாதிபதி ஆண்ட்ரி ரஜோலினா குற்றம் சாட்டினார். இந்நிலையில் ஜனாதிபதி ஆண்ட்ரி ரஜோலினா நாட்டை விட்டு தப்பியோடியுள்ளார். அவர் பிரான்ஸ் ராணுவ விமானத்தின் மூலம் நாட்டை விட்டு வெளியேறியதாக கூறப்படுகிறது. ராணுவ கிளர்ச்சியை தொடர்ந்து தனது உயிருக்கு பயந்து நாட்டை விட்டு வெளியேறியதாக அவர் தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில் கூறும்போது, என் உயிரை பாதுகாக்க ஒரு பாதுகாப்பான இடத்தை கண்டுபிடிக்க வேண்டிய கட்டாயம் எனக்கு ஏற்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். அவர் தனது உரையில் ஜனாதிபதி பதவியை ராஜினாமா செய்வதாக கூறவில்லை. ஜனாதிபதி ஆண்ட்ரி ரஜோலினா தப்பியோடிவிட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் சிடேனி ராண்ட்ரியானா அறிவித்துள்ளார். பிரான்சின் காலனி ஆதிக்க நாடாக மடகாஸ்கார் இருந்து வந்தது. அமைதிக்கான நோபல் பரிசு எதிர்க்கட்சித் தலைவர் மரியா கொரினா மச்டோவுக்கு வழங்கியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நோர்வேயில் உள்ள தூதரகத்தை வெனிசுவேலா அரசு மூடியுள்ளது. இந்த ஆண்டுக்கான அமைதிக்கான நோபல் பரிசை வெனிசுவேலாவைச் சேர்ந்த மரியா கொரினா மச்டோவுக்கு நோர்வே குழுவினர் அறிவித்தனர். வெனிசுவேலா மக்களின் ஜனநாயக உரிமைகளுக்காக போராடியதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அமைதிக்கான நோபல் பரிசை நோர்வே குழுவினர் தெரிவித்தனர். உலகம் முழுவதும் சர்வாதிகாரம் என்ற இருள் விலகி வரும் நிலையில் அதற்காக போராடி வரும் மரியா கொரினா மச்டோவுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்படுவதை சிறப்பானதாக இருக்கும் என்று நோர்வே குழுவினர் பாராட்டியும் இருந்தனர். இந்நிலையில் நோர்வேயில் உள்ள தூதரகத்தை மூடுவதாக வெனிசுவேலா அரசு அறிவித்துள்ளது. நோர்வே அரசின் தன்னாட்சி அமைப்பான நோபல் குழுவினர் வெனிசுவேலா எதிர்க்கட்சித் தலைவர் மரியா கொரினா மச்டோவுக்கு நோபல் பரிசு வழங்கியதற்கு வெனிசுவேலா அரசு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. காரணத்தை தெரிவிக்காமல் கராகஸ் ஒஸ்லோவில் உள்ள தூதரகத்தை வெனிசுவேலா அரசு மூடிவிட்டதாக நோர்வேயின் வெளியுறவு அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. சாதனைகள் குறித்து அதிகம் யோசிப்பதில்லை என்று இந்திய அணியின் பல்துறை ஆட்டக்காரர் ரவீந்திர ஜடேஜா தெரிவித்துள்ளார். இந்தியா மற்றும் மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலான இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் இன்றோடு நிறைவடைந்தது. இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் மேற்கிந்திய தீவுகளை வீழ்த்தியது. டெஸ்ட் தொடரையும் இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் முழுமையாக கைப்பற்றியது. இரண்டாவது போட்டியில் அபார பந்து வீச்சை வெளிப்படுத்திய குல்தீப் யாதவ் ஆட்ட நாயகனாகவும் தொடர் முழுவதும் சிறப்பாக செயல்பட்ட ரவீந்திர ஜடேஜா தொடர் நாயகனாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள். இந்நிலையில் ஆறாவது வீரராக களமிறங்கி விளையாடுவது தன்னை ஒரு சரியான துடுப்பாட்டக்காரராக யோசிக்க வைப்பதாகவும் தன்னுடைய துடுப்பாட்டத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றத்திற்கு காரணம் தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் என்று உணர்வதாகவும் ரவீந்திர ஜடேஜா தெரிவித்துள்ளார். இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.